ஊர்ல கெட்டதெல்லாம் நடக்குதே.
மம்மி எதுக்கு அழுதுட்டு இருக்கா?
எங்கடி போன இம்மா நேரமா? அதாண்டி நான் அழுது கிடக்குறேன்.
மம்மி வசந்த மாளிகை ஆக்ஷன்லாம் போட்டுன்னு இருக்காத. இந்தா அரிசி இந்தா, போய் நல்லா சாப்பாடு செய், பசி எடுக்குது.
இவ்வளோ நேரம் இவளுக்காக பர்ஃபார்மன்ஸ் பண்ணதே வேஸ்ட்.
என்ன சத்தம் கேக்குது?
யார் இங்க ஓனா என் புள்ளைய அடிச்சு காசு பிடிங்கிறா?
ஐயோ, நேற்று இவங்கிட்ட பணம் புடுங்கணுமே, சொன்ன மாதிரி அம்மா விட்டுன்னு வந்துட்டானா. நம்ம அம்மாவுக்கு நம்மளை பத்தி தெரிஞ்சிடவே கூடாது.
ஓடுறா பாரு, ஓடுறா பாரு.
இங்க வாடியா.
அவதான் அவதான் அவதான்.
ஏன்டி இடிச்சு தள்ளின்னு இவ்வளோ அவசரமா எங்கடி போற?
அம்மா என்னை தேடி யாராவது வருவாங்க, நான் இல்லைன்னு சொல்லிட்டே.
இங்க ஒரு பணமண்டை ஒன்னால எங்க? ஓய், அந்த மாதிரி யாரும் கிடையாது இங்க பணமண்டலாம்.
அம்மா அவ உள்ளதான் ஒளிஞ்சுன்னுப்பா, கூப்பிடுமா.
ஏன் அவ்வளோ கூப்பிட சொல்றீங்க? புள்ளகிட்ட 10 ரூபா கொடுத்து உப்பு வாங்கணும்னு சொல்லி அனுப்பிச்சா உன் பொண்ணு அடிச்சு 10 ரூபாய் பிடிங்குதே. இந்த மாதிரி 10 ரூபா பிடுங்கன்னு நாளைக்கு 11 ரூபாயா பிடுங்க மாட்டேன், என்ன நிச்சயம்? என் பொண்ணுலாம் அந்த மாதிரி பண்ணாது. யார் பொண்ணை பத்தி தப்பு தப்பா பேசினுக்கிறேன்? அந்த மாதிரிலாம் நான் வளர்க்கல. டீனா இங்க வாமா. கொலை விழும்.
ஏய் வெளியே வாடி, வெளியே வாடி.
ஏய் வெளியே வாடி, வெளியே வாடி. டீனா இங்க வாமா.
மம்மி யார் அவங்க? உங்க ரிலேஷனா?
இதுங்களுக்கு இருக்கிற திமிரு அந்த பையன்கிட்ட நீ காசு பிடிக்கணும் வந்துட்டேன்னு அவங்க சொல்றாங்கம்மா.
ஆண்டி அவன் சொல்றதை நம்புறீங்க? அவனை பாருங்க, அவன் சட்டை திருப்பி போட்டு வந்துடுறான். அவன் ஒரு லூஸ் ஆண்டி.
ஐயோ அவசரத்தில் பனியை திருப்பி பண்ணிட்டேனே.
எங்க போய் காசு ஏமாந்தானோ என் மேல பழி போடுறான் ஆண்டி.
உடனே போய் சண்டை கூட்டின்னு வந்தேன் பாடுறா, சட்டையை திருப்பி போட்டுன்னு வந்துக்கிற. அவங்களாம் அசிங்கப்படுத்துறாங்க.
மம்மி அவ தான் என்னை ஏமாத்திட்டா மம்மி.
எனக்கு தெரியாது என் பொண்ணை பத்தியே.
பொண்ணு நேற்று ஏலாட்டம் வந்து கேட்டிங்களா? அங்கே வெளியே உட்காந்து உண்டமா இருந்தது. நான் போன அந்த நேரத்தில் என்கிட்ட காசு பிடுங்கிடுச்சு.
ஆமா லேட்டா தான் வந்தா, இதனால தான் லேட்டா வந்தியா நீ? செய்வியா? எதுக்கு அந்த பையன்கிட்ட போய் காசு வாங்கிருந்தா? எதுக்கு அந்த பையன்கிட்ட காசு வாங்கிருந்தா? வச்சு வாங்குறாங்க வச்சு வாங்குறாங்க.
பண்ண மாட்டேமா, அம்மா வேணாமா.
ஏய் வாங்கு, ஏய் வாங்கு, ஏய் வாங்கு.
வாங்கினியா வாங்கினியா? இதுக்கப்புறம் என்கிட்ட வச்சீங்கன்னா அவ்வளோதான் சொல்லிட்டா.
நீ பாப்பா, இதுக்கப்புறம் இவ்வளவு நான் பாத்துக்கிறேன்.
ஏ சொப்பு முன்ன அம்மா கூட்டம் வந்து என்ன அடி வாங்க வச்சுட்டு போற, இருடா உனக்கு இருக்குது. இந்த டீனாவே அடி வாங்க வச்சுட்டான். முக்கியமா உங்க அம்மா என்னை அடிச்ச உடனே ஆட்டம் ஆடுது. என்னை பத்தி தெரியல உங்களுக்கு, நான் என்ன பண்ற பாருங்க.
ஜனனி அந்த குப்பையை கொட்டுவாமா.
அந்த போய் கொட்டுறேன் அத்தை. குப்பை கொட்டணுமா? நல்ல ஐடியா. குப்பையை வச்சு ஜனனியும் பழி வாங்கிடலாம், என்னை அடி வாங்க வச்சவனையும் பழி வாங்கிடலாம். ஒரே கல்ல ரெண்டு மாங்காய். அண்ணி அண்ணி நீங்க ஏன் குப்பை கொட்டலாம் போறீங்க? நீங்க வேற வேலை இருந்தா பாருங்க, இதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், கொடுங்க. இவ ஏன் குப்பையை கேட்கறா? இல்ல பரவாயில்ல நானே கொட்டிக்கிறேன். அட பரவாயில்ல கொடுங்க அண்ணி. சரி இந்தாங்க. <laughs> ஜனனி இன்னைக்கு நல்லா மாட்ட போற. இதானே உன் வீடு? இருடி நான் யாருன்னு காட்டுறேன். யாரும் இல்லை, இதான் கரெக்டான டைம். வாசல்ல குப்பையை கொட்டு ஓடுறோம். யாரோ வர மாதிரி இருக்கே, ஓடுறோம் ஓடுறோம் ஓடுறோம்.
படிக்கட்டுலாம் என்ன ஒரே குப்பையாகுது.
ஆ இது அவ்வளோதாம்மா இருப்பா. அவள் தான் இந்த வேலையை பார்த்துக்கிறா. குப்பையை ஏற்றணுமாம்மா, வீட்டில் போய் கொட்டுவோம்.
ஆ, இது அவளாதாம்மா இருப்பா. அவ தான் இந்த வேலையை பார்த்துக்கிறா.
நம்ம கிட்ட வச்சுக்கிட்டால அவளுக்கு இதுக்கப்புறம் இப்படிதான் நடக்கும். இன்னைக்கு ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்க போறாங்க. நம்ம ஜாலியா நின்னு பாப்போம்.
அன்னைக்கு அவ்வளவு சண்டை போட்டு நம்ம வீட்டு வாசல்ல குப்பையை கொட்டி வச்சுக்கிறா. அவளை சும்மாவே விட மாட்டேன் நான்.
ஆமாம்மா, அவளை விடவே கூடாதுமா.
ஆஹா, ரெண்டு படையெடுத்து வருதுங்க. மம்மி, அன்னைக்கு சண்டை வாங்குச்சிங்களா? அதுங்க வருதுங்க மம்மி.
அதுங்க இங்க வருதுங்க? என்ன எப்ப பார்த்தாலும் அம்மாவும் பையனும் இங்க வந்து கத்தினுங்கிறீங்க? நடக்கிறதே வேற.
அம்மா, யார் குப்பையை கொண்டு கேளுமா.
என் வீட்டு வாசல்ல குப்பையை கொட்டு வந்து யாரு? ஆ? வேற வேலை இல்லை உங்க வீட்டுல வந்து நாங்க குப்பையை கொட்டுறதுக்கு? வேற யாராவது கேளுமா போமா.
நீங்கள் தான் குப்பையை கொட்டினீங்கன்னு இங்கே பார்த்தீங்களா ஆதாரம்?
ஆமா.
இது உங்கள் குப்பை தொட்டி தானே?
பாத்தியா, வச்சாங்களா உனக்கு ஆப்பு? யார் எங்க வீட்டு வாசல்ல குப்பையை கொட்டினாங்களோ எல்லாரும் இங்க வரணும். வீட்டு வாசல்ல தான் கொட்டினாங்க, இன்னமும் உன் தள்ள கொட்டின மாதிரி வந்து கத்துற. உன் வர இங்க ஆடாத. என்னது மண்டையில வேற கொட்டிங்கன்னா காட்டுறாத.
கொட்டுமா கொட்டுமா கொட்டுமா.
ஏய், ஓடி போடி. என் மேலேயே கொட்டுறீங்களா?
குப்பையெல்லாம் கொட்டி அடிச்சுக்கிறாங்களே. இதுக்கப்புறம் நம்ம இங்க இருக்கக்கூடாது, நம்ம எஸ்கேப் ஆயிடுவோம். அச்சோ, ஏன் இந்த மாதிரிலாம் பண்றீங்க?
ஏய், எல்லாத்துக்கும் காரணம் நீதான். நவுடி வாடி வாடி.
அம்மா, அவ குச்சி எடுத்துட்டா, நான் ஓடிடுறேன், எப்படியாவது வந்துடு தப்பிச்சு.
டேய் எங்கடா வர்றா? டேய் எங்கடா வர்றா? இதுக்கப்புறம் சண்டை கண்டன்னு வந்தீங்க காலி ஆயிடுங்க காலி.
அத்தை ஏதோ அடிபட்டுருச்சா?
ஏய் நவுரே, எல்லாத்துக்கும் காரணம் நீதான்.
அத்தை நான் என்ன பண்ண, என்கிட்ட ஏன் கோவப்படுறீங்க?
குப்பையை போய் கொட்டுவானா அவங்க வீட்டு வாசல்ல போய் கொட்டு வந்துக்கிற?
அத்தை குப்பை நான்
ஏய் பேசாதடி, என்ன அசிங்க படுத்துற.
குப்பையை கொட்டினது டீனா. ஆனா யார் கொட்டினது கூட கேட்காம அத்தை என்னையே திட்டுறாங்க எப்ப பார்த்தாலும். என்ன பண்ணாலும் பொறுத்து பொறுத்து போவேன்னு நினைச்சியா? அத்தை தூங்குறாங்க, என் வேலையை நான் காட்டுறேன். ஏஞ்சிரு கெஞ்சிட போறாங்க. பார்த்தாங்க நான் செத்தேன். அப்படியே சத்தம் கேட்காம எடுத்துருவோம். இது போதும் அவளை மாட்டி விட. பண்றதெல்லாம் பண்ணிட்டு ஒன்றும் தெரியாத புள்ள மாதிரி உட்காந்துட்டு இருக்கு. டீனாமா, டீனாமா சொல்லுங்க அண்ணி. டீனாமா சாப்பாடு செய்ய கொஞ்சம் லேட் ஆகும். எனக்கு தெரியும் உன்னால பசி தாங்க முடியாதுன்னு. ஆமா பசிக்குது. இந்தாங்க காசு, ஏதாவது போய் வாங்கி சாப்பிட்றீங்களா? காசா கொடுங்க. பணம்னா போதும், எப்படி பல்ல காட்டுறா. போய் வாங்கி சாப்பிட்டு வாங்க, அதுக்குள்ள நான் சாப்பாடு செஞ்சு வைக்கிறேன். சரிங்க அண்ணி, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன். போயிட்டு வாடி, உனக்கு விருந்தே ரெடி ஆயிருக்கும். அத்தை
என்னதே
சமையல் செய்யறதுக்கு என்ன இல்லை அத்தை?
சத்த நேரம் தூங்க விடாதுங்க. அது இல்லை இது இல்லைன்னு தொல்லை கொடுக்குங்க. பேக்கில் காசுக்குதே எடுத்து போய் வாங்கினு வா.
இந்த பையில இருக்குதா அத்தை?
ஆமா ஆமா.
ஆ அத்தை இதுல காசு இல்லையே.
என்னது பேக்கில் காசு இல்லையா? இதுல வச்ச காசு எங்கடி போச்சு?
நான் சொல்லுவேன், ஆனா நீங்க என்ன நம்பவே மாட்டீங்க அத்தை.
அத முதல்ல சொல்லுடி.
அத்தை உங்க பொண்ணு டீனா தான் காசை திருடிட்டு கடைக்கு போயிருக்கா.
என்னது டீனாவா?
ஆமா அத்தை, நான் வேணா காட்டுறேன் வாங்க. ஐ பால் பவுட்ரு.
சூப்பரா இருக்கு. சின்ன வயசா சாப்பிட்ட மாதிரியே இருக்கு. ஐயோ நல்லா இருக்கே. அன்னிக்கிட்ட இன்னொரு 10 ரூபா கேட்கலாமோ? அத்தை உங்க பொண்ணு லைட்டா சத்தம் கேட்டா கூட கண்டுபிடிச்சிருவா. அப்படியே சிரிச்ச மாதிரி கேஷுவலா இருங்க.
ஓஹோ,
உள்ள இருக்கிற ரெண்டு குரங்குங்க பங்கு கேட்கறதுக்குள்ள நம்ம காலி பண்ணிடுவோம்.
என்னம்மா பண்றீங்க? பால் பவுடர்லாம் சாப்பிட்றீங்க, ஏதும்மா காசு?
மம்மி உனக்கு பால் போடுற?
காசு திருடுன்னு இல்லாம பால் பவுடர் என்ன சாப்பிட சொல்றியா? இந்தா வாங்க, இந்தா வாங்க.
அம்மா அம்மா அடிக்காதம்மா அடிக்காதம்மா. அம்மா வலிக்குதும்மா வலிக்குதும்மா. அம்மா பச்சை குழந்தை போட்டு இப்படி அடிக்கிற, உனக்கு மனசாட்சிக்குதா?
இது என்ன புது பழக்கம்? யாருக்கிட்ட கத்துக்கின? வீட்டிலே திருடுவியா திருடுவியா?
நல்ல மாரி காசை கொடுத்து அம்மா கிட்ட கோத்து விட்டா. இது வெறும் ஆரம்பம் தாண்டி. எனக்கு நீ பண்ணதுக்கு உனக்கு ரிவெஞ்ச் இருக்குடி. அசந்த நேரத்துல டீனாவே தாக்கிட்டல நீ, உனக்கு இருக்குடி. என்ன பெத்து எடுத்தவதான் என்னையும் தொடத்தால அடிச்சிட்டாளே. எங்க போறா?
என்ன என்ன என்னாச்சு? கண்டதையும் துண்ண வேண்டியது, வாந்தி எடுக்க வேண்டியது. என்ன தடி துண்ண வாந்தி எடுக்கிற?
அத்தை உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் அத்தை, காது காட்டுங்க.
என்னடி சொல்ற?
ஆமா அத்தை.
ஐயோ சந்தோஷம் தாங்க முடியலையே.
என்ன மாமியார் மருமகளும் ஓவரா குஞ்சிக்குதுங்க, என்னவா இருக்கும்?
இந்த நல்ல விஷயத்த எல்லாருக்கும் சொல்ல போறேன்டி நானு.
என்ன நடக்குது? என்ன நடக்குதுமா?
நவுரு நவுருமா, அட நவுருடியே அடிங்க.
அட சொல்லிட்டு போமா. சொல்லுமா. ஐயோ இப்படி மொட்டத்தனமா தள்ளி விட்டு போதே. ஐயோ எப்பா சே எம்மா. மம்மி எதுக்கு என்ன தள்ளி விட்டு போன?
ஃபர்ஸ்ட் ஆ காட்டுமா,
ஆ காட்டா? ஆ
ஃபர்ஸ்ட் ஆ காட்டுமா.
ஆ
டீனா நீ அத்தையா போறமா?
அத்தையா?
ஜனனி இங்க வாமா, நல்ல விஷயம் சொல்லிக்கிறா. திருப்பதி லட்டு சாப்பிடுமா.
நீங்களும் சாப்பிடுங்க அத்தை.
இதுக்கப்புறம் இருட்டுக்கு போகக்கூடாது, வெயிட்டு தூக்கக்கூடாது, எந்த வேலையும் செய்யக்கூடாது. எல்லா வேலையும் அத்தை பார்த்துக்குவான். என்னம்மா
இதுக்கப்புறம் அவளை வீட்டை விட்டு துரத்துறது ரொம்ப கஷ்டமாச்சே, என்ன பண்றது? அதுக்கும் ஒரு ஐடியா கிடைக்கும்.
என்னம்மா சப்பளம் கழுவி போட்டு உட்காந்துங்கிற, காலை நீட்டி போட்டு உட்காருமா. இந்த பால் குடி.
ஏன் அத்தை கிளாஸ் ஃபுல்லாக பால் ஊற்றிட்டு வந்திருக்கீங்க?
தண்ணி ஊற்றாம காய்ச்சி எடுத்துன்னு வந்துக்கிறம்மா, அப்பதான் உடம்புக்கு சத்து கிடைக்கும்.
சரிங்க அத்தை. மம்மிக்கு இப்பதான் பாசம் பொங்குது. மம்மி எனக்கு பால்
இந்தா எந்த நேரமும் கத்தினே இரு, சோறு சோறு சோறுன்னு. இந்தா எந்த நேரமும் கத்திக்கினே இரு, சோறு சோறு சோறுன்னு.
குடு மம்மி, தேவையில்லாத பேசாத. என்ன மம்மி எனக்கு பால் கேட்டா ஏதோ ஈ எறும்புக்கு தர மாதிரி ரவ்வோண்டு கொடுத்துக்கிற, இது எப்படி எனக்கு பத்தம்?
என் மருமகளுக்கு தான் இருக்குது, தரத்தை குஷ்டு கம்முன்னு இரு.
சிரி சிரி எவ்வளோ நாளைக்கு சிரிக்கிறேன்னு பார்க்குறேன். ஐயோ பாவம்.
வீடா இது? எந்த நேரமும் சண்டை போட்டுக்கணும், கோழி முட்டி விட்டுக்கணும். நம்ம இன்னைக்கு ஒரு நாள் ஃப்ரீயாக ஃப்ரெண்ட்ஸோட போய் ஜாலியாக ஊர் சுற்றிட்டு வரணும். மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனிதர் காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது அபிராமியே. மம்மி, நான் இன்னைக்கு படத்துக்கு போயிட்டு வரேன்.
என்னது, படத்துக்கு போறியா? இதோ வரேன் இரு. படத்துக்கு போறியா? யார் கூட போற? எந்த படத்துக்கு போற?
மம்மி, என் ஃப்ரெண்ட்ஸ் கூட போறேன், மந்தி மேல் பாய்ஸ்க்கு.
என்னது, மஞ்சு மேல பாய்ஸா? என்ன படம் இது?
என்ன போவே முடியல மம்மி.
எங்கடி தப்பிச்சு போற?